எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இவ்வளோ நாளாக செம்ம மழையாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து சரியான வெயிலாக இருக்குது. ஓகே வாங்க, இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், இன்றைக்கி சண்டே சண்டே என்ன சமைக்கிறோம், என்ன சாப்பிட போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வாங்க, ஒரு விஷயம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அன்றைக்கி ஒரு பூனை தானங்க இருந்தது. இப்போ பாருங்கள், நாலு பூனை வந்துட்டுருக்கு. ஒன்று வந்து பயந்துடுச்சு, இன்னும் மூணு வந்து பயப்படவே இல்லை, அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருக்குது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நான் பார்த்தா அதுவும் பார்க்குது பாருங்கள் எப்படி.
ஹாய் காய்ஸ், நான் தான் இங்கே இந்த வீடியோ எத்தனை இந்த பூனை வந்துச்சு பாருங்க. எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். ஐயோ கத்துது, பயமா இருக்கு.
குட்டி பூனை உங்களுக்கு பிடிக்குமா?
அது வந்து வாட்டர் கொடுத்துருந்தா அது கோவமா இருக்குன்னு அர்த்தம்.
கோவமா இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று எங்க?
அங்க இருக்கு.
அதை போய் பிடிப்போம். இது இன்னொரு பூனை சொல்லு.
இது இன்னொரு பூனை உள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்டு.
ஏன் இங்கே பாருங்க, எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் பால் எடுத்துட்டு வந்து பூனைக்கு வச்சிருக்காங்க. ரெண்டு பூனை வந்துடுச்சா இன்னைக்கு?
ஓ குட்டி பவுல்ல, ஒரே ஒரு பவுல்ல இந்த ரெண்டு பேரு.
ம் ம் நீங்கள் என்ன அப்படியே இருக்க போறீங்களா? இன்னைக்கு குளிக்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க. காலி காலி பின்னாடி விழுந்துட போகுது அப்படியே போயிட்டு. இங்கே நிற்கிறீங்க வெயிலில், என்னால் முடியல, நான் போகிறேன்.
பாய் பாய்.
அந்த பூனைக்கெல்லாம் பால் கொடுத்தாச்சு. இந்த பூனை உட்காந்து பால் குடிக்குது இப்போ. ஆமாம் தானம்மா, விட்டுட்டீங்களா? ஐயோ இங்கே பாரு, பக்கத்தில் வந்துச்சு. பயம் இல்லாமல் போயிடுச்சுமா இப்போ. அந்த கிண்ணம் வந்து என்கிட்ட இருக்கு, இங்கே பாருங்க. அதனால நைஸாக இங்கே வருது. எதுவும் இல்லை, காலி ஆயிடுச்சு, காலி கிண்ணம்.
ம்
<laughs> என்ன ரயான், விட்டா இந்த பசங்க வந்து வீட்டிலே வச்சுப்பாங்க. ஆமாவா? பார்த்தீங்களாங்க? பாரு வருது பாரு மொல்லமா. பாத்தியா? அதிகமாக குடிச்சா வாமிட் பண்ணிடும். தொட்டல்ல போய் கை கழுவணும், சரியா?
விளையாடிட்டு கை இவன் கூட பப்பு கூட விளையாடிட்டு இருக்கிறேன்.
ம். என்ன என்னது பேர் என்னது?
பப்பு பப்பு குக்கு குக்கு.
போடு போடு, இப்போ போடு. அப்போ சவுண்ட் வந்தால் தான் பார்க்கும். பார்க்குது. அதுவும் வருது பாரு பாரு,
ம்
நைஸாக வருது பாரு. ஐ ஏ ஏ ஏ ஏ
शुरू कत्ता ரயன்,
இந்த கூந்தலை போயிட்டு இந்த கூந்தலை போயிட்டு கட் பண்ணிட்டு வரியா?
ம் ம் ம்
போயிட்டு வரியா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. எப்படி தாங்க கிராஃப் பண்ணாது?
அந்த கட்டி
இன்னொரு முறை பண்ணுப்பா நீ. நம்மளுக்கெல்லாம் சீப்பே வேணாம். அந்த பாருங்க, பார்த்தீங்களா? சரி போகலாமா? நாங்கள் கட்டிங் பண்ண போகிறோம்.
அக்கா வரல.
அக்கா வரல.
அக்காக்கு பூனை பாத்துக்கோங்கன்னு சொல்லுங்க.
பூனையை பார்த்துக்கோஸ்மா பத்திரமா. நாங்கள் கட்டிங் பண்ண போயிட்டு வரோம்.
ஓகே நீங்களாமா?
நான் போகல, அப்பா கூட தான் போகிறேன் ரயன்.
ஓஹோ ஓகே, நான் போட்டா பாய்.
ஆ பாய். என்னப்பா கட்டிங் பண்ண போல?
ஆஹா, நீங்க தான் என்ன வேலை பார்க்க சொல்லிட்டீங்க.
ஏன்? அது இல்லைப்பா, நீ ஏன் கட்டிங் பண்ண போகல? நான் இப்போ சொன்னேன் வேலை பார்க்க சொன்னி.
ஃபர்ஸ்ட் ஜக்க வை, ஃபர்ஸ்ட் ஜக்க வை.
எல்லாம் பாருங்க, அஸ்மாவும் ரயானும் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டிங் பண்ண போனாரு. ஆனால் என்ன ஆச்சுன்னா அங்கே ஆளுங்க நிறைய இருக்காங்களாம். அதனால அப்புறம் வர சொல்லிட்டாங்க ரயானை. ரயான் வேற முடி வேற பெருசாக இருக்கா. அஸ்மா வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டா.
ஒழுங்கா இருக்கா?
தள்ளிப்போ. அப்படி வச்சா வந்து கலைஞ்சிடும் கண்டிப்பாக. அப்படி வைக்கக்கூடாது, ஒரு ஆர்டராக வைக்கணும். இதை எடுத்து இங்கே வைங்க. தான் அவ்வளோ இடம் இருக்குல்ல.
அதான் நானும் சொன்னேன் அக்கா கே
இது வந்து காலி ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஓகே, ஏய் நல்லா க்ளீனாக பண்ணிட்டீங்களே, வெரி குட்.
இன்னும் நிறைய இருக்கு.
இப்போ பாருங்கள், மிச்சம் இருக்கிற இடத்துல அஸ்மா கூட உட்காந்துட்டான்.
நானும் உட்கார்றேன்.
அவ்வளோ இடம் மிச்சம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க மயக்கம் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
தள்ளுங்க.
எப்படி உட்காருவேன்? இப்போ ரயானுக்கும் ஆசை வந்துடுச்சு உட்காரத்துக்கு. நான் தான் தூக்கி உட்கா உட்கார வச்சேன். இல்லை, நான் தானே தூக்கி உட்கார வச்சேன். ரயானுக்கு வந்து எட்டலை. இது போய் எட்டலையா ரயான்? பெருசாயிட்டியே பண்ணி, இன்னுமா எட்ட மாட்டேந்து? சரி வா, பயம் பயந்து உக்காந்துருக்கு, இறங்கு.
பயமா இருக்கு.
ஜம்ப் ஜம்ப். ம் ஓகே, இன்னைக்கு சிக்கன் சமைக்க போகிறோம். ஓகேவா? ஓகே நாராயண், சிக்கன் ஓகேவா?
ஓகே.
ஓகே. நாங்கள் இன்னும் குளிக்கவே இல்லை. கட்டிங் பண்ணிட்டு வந்த அப்புறம் தான் குளிக்கணும்.
ஏய் அக்காவுக்கு போவேன்.
அக்கா மட்டும் ஃப்ரெஷ் ஆகிட்டா. அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
கண்டுபிடிக்கிறது? அடே ஷெரீஃப், ஏதாச்சும் ஐடியா
என்னது அது?
திராட்சை.
குடுறா. ஏய் வெயிட், அந்த சுவத்துல ஏதோ வரைஞ்சு வச்சிருக்காங்க.
காட்டு.
சரி வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்.
ஜோலோ திராட்சை.
ஒபிலா பேர்ட் can sense danger.
திராட்சை சாப்பிட்டாவே அஸ்மாக்கு வந்து கோல்ட் ஆகிடும்.
And அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்னிங் சிம்பிள
இதில் நிறைய திராட்சை வேறு.
அப்பா அப்பு
வரைஞ்சிருக்காங்க. ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. சோ இந்த குட்டி ஒபிலா பேர்டை நம்ம கூட தூக்கிட்டு போனா அந்த வெண்ட்டுக்குள்ள எனிமீஸ் யாரும் இருந்தா
அப்பா நான் போயிட்டு
ஷூவில் இருக்கு பாரு. இந்த வாஷ் பண்ணி சாப்பிட்ணும்,
அதை சென்ஸ் பண்ணி நம்மளுக்கு காட்டி கொடுத்துருமா. இது ஒரு வேற லெவலான ஐடியாவா இருக்குல்ல.
அப்படியே சாப்பிடக்கூடாது, சரியா?
ஏ ஒபிலா பேர்ட், ஒன்ன வச்சு இந்த டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்றேன். சரி வாங்க இப்ப நம்ம இந்த வெண்ட்டுக்கு நடுவுல நடந்து போகலாம்.
அப்புறம் வேற என்ன ஃப்ரூட்ஸ்?
ஏதாவது நோ மேப் மேப் வந்து பாத்தீங்கன்னா நம்மள சம்பவம் பண்ணிருச்சு.
ஏய் பரமலகரன் பரமலா
ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு எடு.
சோ அந்த குட்டி ஒபிலா பேர்ட் சவுண்ட் விட்டுச்சுன்னா நம்ம அந்த வெண்ட்டுக்கு நடுவுல போக கூடாது.
ஆப்பிள்
இதுதான் இந்த டாஸ்கோட ரூல்.
சரியா ஓப்பன் பண்ணு.
இந்த வெண்ட்டுக்கு நடுவுல நம்ம போக கூடாது. டேய்
ஆப்பிள்
ம்
தடிக்கு ஒரு ஆயா ஓரமா போய் நில்றா.
போமோகிரானேட்
ம்
இவன் வேற தொப்பைய வச்சுட்டு நம்ம பாதையை மறைச்சிட்டு இருக்கான்.
சாத்துக்குடி.
சரி வாங்க இப்ப நம்ம சென்டரா போகலாம். இதுல எதுவும் சவுண்ட் கேக்குதா? பொறுமை பொறுமை பொறுமை.
ஸ்நாக்ஸ் எல்லாம் இதான் எடுத்துகிட்டு போகணும் ஸ்கூலுக்கு.
ஏய் சவுண்ட்
ஒன் வீக்.
எனக்கு இதுதான் வேணும்.
கேக்குது, நம்ம போக கூடாது. அடே ஷெரீஃப், உன்னை ஃபாலோ பண்ணுதுடா.
அதுதான் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
நீ பாட்டுக்கு ஏதாச்சும் வெட்டு நடுவுல போன மேப் மேப் வந்து உன்னை சும்மா விடாது, சம்பவம் பண்ணிடும்.
ஆஹா எனக்கு வேணும். எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இன்னும் ஏகப்பட்ட பண்றேன்.
உதிரி திராட்சையா தெரியல எப்படின்னு சொல்லிட்டு.
டாடா பாய்.
சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ம் அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். இதை வாஷ் பண்ணி தரேன்.
ஏய்!
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் வாஷ் பண்ணலைங்க, வாஷ் பண்ணணும். இப்போ ரசம் தான் செய்ய போகிறேன். ரசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து வாஷ் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் அப்படின்னு தான். இந்த குண்டானில் எண்ணெய் ஊற்றுனா இப்படி சைடாக தான் போயிடும். நான் இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடித்தாச்சு. ரசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம். ரசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வந்து ரசத்தில் போடுறதுக்காக தான் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு, அதுக்கப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து தாளிக்க தான். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கேன், அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கொத்தமல்லி வந்து கடைசியாக தான் போடுவேன். இப்போ பாருங்கள், கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு.
காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். பின்னாடியே நான் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன், ஏன்னா காரமாயிடும். இப்போ இந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இதில் பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? மஞ்சள் தூள், உப்பு இங்கே இருக்குது பாருங்கள். உப்பு, இது பெருங்காயம். உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இந்த பச்சை வாசனைலாம் இல்லாமல் இருக்கும் அப்போ தான். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் சிக்கன் வந்து வாஷ் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இல்லைன்னா புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த கொத்தமல்லி போட்டால் தாங்க அதோட டேஸ்ட்டே வரும். ரசம் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டால் தான் அதோடைய மணமும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து லைட்டாக கொதி வந்த அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். அது வரைக்கும் நம்ம சிக்கன் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக இதில் வந்து லைட்டாக மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணால் நல்லது. அதனால் இங்கே பாருங்கள், பூனைக்குட்டி எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா? ஏ, நீ இங்கேயே தங்கிட்டியா? இங்கேயே தங்கிட்டியா? போக மாட்டியா வீட்டுக்கு? இங்கே தாங்க சுற்றிட்டு இருக்கு. காலையிலேருந்து பசங்க கூட விளையாடிலேருந்து பசங்க கூட விளையாடிட்டு இங்கே தாங்க சுற்றிட்டு இருக்கு. ஓடிடுச்சு. வெயிலாக வேற இருக்குது, வெளியே போகக்கூட முடியல, உள்ளே வரக்கூட முடியல. சிக்கன் பாருங்கள், க்ளீனாக வாஷ் பண்ணிட்டேன். ரசம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதி வந்துடும். இறக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துடலாம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோ கொதி வந்துட்டால் போதும். இப்போ ரசம் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ரசம் வாசனை பார்த்தீங்கன்னா கம கமன்னு சூப்பராக வருதுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா மசாலாவும் போட்டுட்டேன். இது என்னடா வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க, இது கார்ன்ஃப்ளவர் மாவு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டேனா இல்லையா? போடல போல இருக்குங்க. இருங்க, கொஞ்சம் போட்டுட்டு வந்துடுறேன்.
ஓகேங்க, போட்டுட்டேன். இது மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறதுனால நான் வாஷ் பண்ணும்போது போட்டது இதெல்லாம். இப் இப்போ நான் இது போ சேர்த்துட்டேன் மஞ்சள் தூள். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன்னா சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைங்க சில்லி அது என்னது பேரே மறந்து போச்சு எனக்கு. சில்லி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மசாலா வாங்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அது நான் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டேங்க. அது நான் ஒரு முறை போட்டு யூஸ் கூட பண்ணிட்டேன். அதுவும் சிக்ஸ்டி ஃபைவ்ல போட்டு யூஸ் பண்ணேன், எனக்கு தெரியாமல் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பேர் பார்த்தா சில்லி சிக்கன் அப்படின்னு இருக்குது. சரி வேறு எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுருந்தேன். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பேக்கெட்டும் அந்த சில்லி சிக்கன் பேக்கெட்டும் ஒன்றா தான் இருக்குது. இப்போ கூட அதை எடுத்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அப்படியே மேலோட்டமாக எடுத்துட்டேங்க திருப்பியும். இப்போ வந்து இதில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கூட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட் எப்படி வரப்போகுது அப்படின்னு தெரியல, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கூட சிக்கன் மசாலா தானே, பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் லைட்டாக, அதிகமாக இல்லை, கொஞ்சம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். மெயினாக உப்பு சொல்லவே இல்லை பாருங்கள், உப்பு போட்டிருக்கேன். இந்த தயிர், எலுமிச்சை பழம் இதெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். சரி வாங்க, இதை வந்து பொரிச்சிட்டு பொரிக்கும் போது பார்க்கலாம். ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பொரிச்சிட்டா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ பொரிச்சிட்டா நல்லாவே சூடாயிடுச்சுங்க. ஓவர் ஹீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் லைட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. நமக்கு எல்லாமே இப்படி தான் சதி பண்ணும். என்னங்க ஓவர் ஹீட்டு, வெயிலுக்கே வந்து ஆஃப் ஆகிடுச்சு. சரி, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போது எண்ணெயில் இந்த சிக்கன் எடுத்து போட்டுருவேன். ரயன் வந்து முடி கட் பண்ண போயிருக்கான். அஸ்மா மட்டும்தான் வீட்டில் இருக்கா. சத்தம் பார்த்தீங்களா, பூனை வந்து உள்ளே போயிட்டுருக்கு பெட்டுக்கு, அதுதான் தொட்டிட்டு இருக்கா. ஆ பூனைன்னா ரெண்டு பேருக்குமே நான் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு பயந்து தான் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து கிட்டலாம் சேர்க்க மாட்டேங்க, தூரமாக வந்து அதை வந்து கொஞ்சம் அவள் தான், அதுக்குன்னு கிட்டெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன். அது எனக்கு வந்து அது என்னமோ தெரியல, நல்லாயிருக்கும் பார்க்க, நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அதுக்குன்னு அவ்வளோவா பிடிச்சி கொஞ்சிறது, கட்டி பிடிச்சின்னு தூங்குறது, கட்டி பிடிச்சின்னு தூங்குறது அந்த மாதிரி கேட்டகரி நான் கிடையாதுங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இது வந்து இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இது வந்து செகண்ட் ரவுண்ட். செகண்ட் ரவுண்டு போட்டாச்சு. இது போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. அப்படியே எண்ணெய்லாம் அப்படியே தெரிச்சிடுச்சு. நான் மேலேருந்து போட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். பயந்துட்டேங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்ட அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் அஸ்மா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு. சிக்கன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலே நாலு பீஸ் போயிடுச்சுங்க உள்ளே. அது மசாலா தடவி வச்சுட்டேன், காரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கேட்கலைங்க. அதை வாஷ் பண்ணி கொடுத்தேன். வாஷ் பண்ணி கொடுத்தா எடுத்துகிட்டு வந்து பூனைக்கு போட்டுன்னு இருக்கா. இங்கே ஒன்று பயந்து நிற்குது.
அம்மா ஆமா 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 சத்து போட்டுட்டு சாப்பிடுது.
ம், எப்படி சாப்பிடுது?
ஐயோ,
டேஸ்ட்டாக சாப்பிடுது. மொத்த நேரத்தில் வெயிலில் போவியா மணியை? எப்படி சுடுது கால் அங்கே பாருங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணியாச்சு. எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். அதில் பாதி பூனைக்கும் போட்டாச்சு. ஓகே, சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன் ரயானுக்கு. பா சூடுங்க, சுட்டுருச்சு கை. தண்ணி கூட சூடாயிடுச்சு. ரயான் வந்தப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
திறந்துட்டாங்க திறந்துட்டாங்க.
ரயான் கட்டிங் பண்ணிட்டியா? இங்கே காமி எல்லாருக்கும் நீ கட்டிங் பண்ணது. எங்கடா முடியே காணோம்? நீ பேசாமல் மொட்டை அடிச்சுட்டு இருக்கலாம். அந்த சைடு திரும்பு, இந்த சைடு திரும்பு. ஆ, சூப்பராக இருக்குது. இப்போதான்ப்பா உன் ஃபேஸே தெரியுது. அப்படியே முடியால அப்படியே ஃபேஸே மறைஞ்சு போயிட்டு இருந்தது. ரயான் வந்து கட்டிங் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டான். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். இது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடுவோம்.
சாப்பாடுலாம் இல்லை இந்த வீட்டில்.
என்னதுப்பா
சாப்பாடுலாம் இல்லை இந்த வீட்டில்.
கேட்டுக்கோங்க கைஸ், நீங்களே நீங்களே டெய்லி பார்ப்பீங்க நான் சமைக்கிறேனா இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கிறான் இவன். இப்படி சொல்கிறான், சாப்பாடே இல்லையாங்க இந்த வீட்டில். அவன் சாப்பிட்றானான்னு கேளுங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து டெய்லி பார்க்குறாங்க ரயான், நீ சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு. அப்போ எல்லாருக்குமே தெரியும் இந்த வீட்டில் சாப்பாடு இருக்கா இல்லையான்னு. சாப்பாடு இருக்கு, நீ சாப்பிட்றது இல்லை அப்படி சொல்லு. அப்படி தானே? இதெல்லாம் சாப்பிட்டா எங்கேருந்து சாப்பாடு சாப்பிடுவீங்க?
இந்தாங்க உங்களுக்கு ஒண்ணு.
எனக்கு ஒன்றாங்க பாருங்க, வெறும் காலி கவர் கொடுத்துட்டு இது எனக்கு ஒன்றா.
ஹாய்.
உண்மையாவ கட்சிக்கோங்க.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம். சரி வா ஆஸ்மா, வீடியோ முடிச்சிடலாம். எப்படி வந்துடு. ஓகே, அந்த சாக்லேட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்லாம், சரியா? அப்போ தான் நீங்கள் ஒழுங்காக சாப்பிடுவீங்க. உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சொல்லணும்?
கமெண்ட்ல.
கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் ஒரு
Sunday chicken.
ஆமாம், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சிக்கன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.